காதல் கனவில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. செல்ல திறந்தாலே இதே பாட்டு தான் ஓடிக்கிட்டே இருக்கு. அம்மாடி ஐசு, என்னம்மா? என்ன மக்கா, என்ன செஞ்சுக்கிட்டே இருக்க? அம்மா, ஒரே போர் அடிக்குதுமா, அதான் செல்ல பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படியா மக்கா, சரி சரி. அம்மா, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தானே வர சொன்னாங்க, பேசிட்டாங்களா? நம்ம எப்ப கிளம்பணும் சொல்லுங்கம்மா, ட்ரெயினுக்கு டிக்கெட் போடணும். என்னது, ட்ரெயினுக்கு டிக்கெட் போடணுமா? அதெல்லாம் இப்ப போட வேணாமா, அம்மா என்னைக்கு போட சொல்றானோ அன்னைக்கு போடு. அம்மா என்னம்மா சொல்ற? ஆமா ஐசு, ஆமா, உன் அம்மா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு நிறைவேற போகுதுமா. அம்மா, என்ன விஷயமா இவ்வளவு சந்தோஷமா இருக்க? முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி எங்க அண்ணன் என்னை வர சொன்னாங்கல்ல, என்ன விஷயம் தெரியுமா ஐசு? அம்மா, என்ன விஷயமா சொல்லு, இவ்வளவு சந்தோஷமா இருக்க? என் அண்ணன் புள்ள சிவாவுக்கும் உனக்கும் கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு என் அண்ணன் என்னை வர சொல்லிருக்காங்க. கல்யாணமா? அம்மா, நான் இப்பதான் படிப்பையே முடிச்சிருக்கேன், அதுக்குள்ளேயும் கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க? நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேம்மா, பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேம்மா. இப்பெல்லாம் எனக்கு கல்யாணம் வேணாம். என்னது கல்யாணம் வேணாமா? அடியே ஐசு, நம்ம வீட்ல இல்லாத பணமாடி நீ வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்க போற? அதெல்லாம் ஒரு வேலைக்கும் போக வேணாம். நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டே எங்களை காப்பாத்தணும்னு அவசியம் ஒண்ணும் இல்லட்டி. உங்க அப்பாரு நம்ம ஊர்லயே மூணு கம்பெனியை வச்சு நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு தானே இருக்கு. இப்பத்தே வேலைக்கு போறாளாம் வேலைக்கு. அத உங்க அப்பா கம்பெனி இருக்குல்ல, அங்க மேனேஜரா போய் உட்கார்ந்து நல்ல வேலையை பார்க்க வேண்டியதானே. அம்மா, நான் அப்பா கம்பெனிக்குள்ள போகலாமா, வேற கம்பெனிக்கு போய் தான் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேம்மா. இங்க பாருட்டி ஐசு, நீ ஆசைப்படலாம், ஆனா நாங்க அதெல்லாம் விட மாட்டோம் முடி. அப்புறம் எதுக்குமா என்னை வெளிநாட்டுல எல்லாம் போய் படிக்க வச்சீங்க? அடியே, நீ வீட்ல இருந்தா உனக்கு பொழுது போகாதலடி, அதான் உன்னை வெளிநாட்டுல போய் உங்க அப்பா படிக்க வச்சிருக்காரு. உங்க அப்பா வீட்டு கம்பெனியை நல்ல டெவலப் ஆக்கி பெருசா கொண்டு வருவாளா, அதை விட்டு போட்டு அடுத்த வீட்டு கம்பெனிக்கு இப்பதான் போறாளா. நீ ஒண்ணுக்கும் போக வேணாமுடி. உங்க மாமா மயனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல சொகுசா வாழு. அப்படியே வேலைக்கு போகணும்னு இருந்தா அவங்ககிட்ட அஞ்சாறு கம்பெனி இருக்கு, அதுல பொறுப்பேற்று நல்லா டெவலப் பண்ணுடி. உன்னை யாரு வேணாம் சொன்னா? அம்மா, சும்மா மாமா வீட்டுக்கு போலாம்னு சொல்லி தானே என்னை கூட்டிட்டு வந்த, இப்ப என்னன்னா கல்யாணம்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. அடியே, ஆரம்பத்துல இருந்து அண்ணன் மகனுக்கு தே உன்னைய கொடுக்கணும்னு சாமியெல்லாம் வேண்டாத தெய்வம் இல்லட்டி, இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. இந்த நாளுக்கு தாண்டி நான் எதிர்பார்த்து இருந்தேன். இங்க பாருடி ஐசு, பணம் காசு எல்லாத்தையும் பத்தி நீ குழப்பிக்கிறாத. நம்மகிட்ட இல்லாத பணமே இல்ல. நம்ம வீட்டுல இருக்கிற பணமும் உன் மாமா வீட்டுல இருக்கிற பணத்தையும் கேட்டா அஞ்சு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம். அம்மா, நான் வேலைக்கு போகணும்னு ஆசையா இருக்கேம்மா. வேலைக்கு தானடி போகணும், ஒன்னும் பிரச்சனை இல்லட்டி. உன் மாமா மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ஆபீஸுக்கே வேலைக்கு போ. யாரு வேணாம் சொன்னா? இங்க பாருட்டி, சிவா நல்ல பைய, குடிக்க மாட்டான் கொல்ல மாட்டான், ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாதுடி. நீ மட்டும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை நல்லா அமையுமுடி. அம்மா, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்மா, ஒரு மூணு வருஷம் போகட்டும்.
ஏ பாருட்டி ஐஸ்வர்யா, அம்மா சொல்றதை கேளு. நான் முடிவே பண்ணிட்டேன், சிவா தான் எனக்கு மருமையனா வரணும். அண்ணனோ அண்ணியோ உங்ககிட்ட வந்து சிவாவை கல்யாணம் பண்றதுக்கு விருப்பமான்னு கேட்டா விருப்பம்னு சொல்லணுமுடி. அதை விட்டுப்புட்டு மூணு வருஷம் ஆகட்டும், வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அம்புட்டு தாண்டி. இந்த விஷயத்தை இன்னும் உங்க அப்பாட்ட சொல்லவே இல்ல. சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஐஸ்வர்யா, நான் போய் உங்க அப்பாக்கு போனை போட்டு சொல்றேம்மா. இங்க பாருட்டி, நான் சொன்னதை நினைவுல வச்சுக்க, சரியா? இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கா, எது நல்லது எது கெட்டதுன்னே இன்னும் தெரியல. எனக்கு மனசுலாம் ஒரே பட்டாம்பூச்சியா பறக்குது, காலு தலையிலேயே பட மாட்டேங்குது. சீக்கிரம் போய் என் வீட்டுக்காரருக்கு போனை போட்டு சொல்லுவான். என்ன அம்மா திடீர்னு கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசுறாங்க? சிவா சிவா அத்தானோ எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாத்தான் இருக்காங்க. ஆனா சிவா அத்தான நான் இன்னைக்கு தானே பார்த்தேன், அதுக்குள்ளே அவங்க கேரக்டர்லாம் எப்படி எனக்கு தெரியும்? அம்மா இருக்கிற வேகத்தை பார்த்தா கல்யாணத்தை முடிச்சிட்டு தான் வேற வேலையே பார்ப்பாங்க போல இருக்கு. ஆனா சிவா அத்தனை நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். அவங்க முத பார்வையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சிவா அத்தனை தான் கல்யாணம் பண்ண அவளுக்கு சந்தோஷம் இருக்கும்னா கண்டிப்பா நான் சிவா அத்தனையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
ஏய் எப்பா, இந்த கரண்ட்காரங்க மாசத்துக்கு ரெண்டு வாட்டில கரண்ட் அமர்த்தி வச்சு போறாங்க. ஒரே அவியா அவியில வீட்டுக்குள்ள இருக்க முடியல.
என்ன ஆச்சி, காத்தாட உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியோ போல இருக்கு.
அடியா வாட்டி, வீட்டுக்குள்ள இருக்க முடியல, அதான் உங்களுக்கு மேல வந்து உட்கார்ந்து இருக்கேன்.
ஆமா ஆச்சி, நானு எங்க வீட்டுல கே டிவில இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வெடுக்குன்னு கரண்ட புடுங்கி விட்டு விட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல ஆச்சி, அதான் செத்தங்கிட்டு வரலாமேன்னு வந்தேன். என்ன ஆச்சி, குழம்புலாம் வச்சுட்டீங்களா?
அந்த குழம்பு வச்சு அடுப்படிக்கலையே நிக்க முடியலடி. தேங்காய் மட்டும் தாண்டி அரைச்சு வச்சிருக்கேன். இந்த மனுஷனுக்கு தேங்காய் அரைச்சு ஊத்தாத குழம்பு வாய்க்கலையே இறங்காது, என்னை கிளியா கிளிப்பா மனுஷன். அதனாலே அவருக்காக மட்டும் தரு முருன்னு அரைச்சு வச்சிருக்கேன்.
பரவாயில்லையாச்சி, வயசானாலும் தாத்தாவுக்கு அப்படி பயந்து நடுங்கல்ல செய்யறீங்க.
ஆமாட்டி, இல்லைன்னா அந்த கிழட்டு கபோதி எங்க குடும்பத்தையே கிழிக்கும். நல்ல வேலைக்கு கரண்ட்காரன் எனக்கு நேத்தே மெசேஜ் அனுப்பி விட்டு போட்டேன். அதனாலயே காலையில எந்திரிச்சு குளிச்சு முழுகி துணி துவைச்சு தண்ணியும் குடிச்சு வச்சு தேங்காயும் அரைச்சு வச்சு போட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல குழம்பு வச்சா வேலையே முடிஞ்சிருச்சு. அடியே, நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
எங்க வேலையை முடிக்க ஆச்சு? இப்பத்தேன் எந்திரிச்சு மூஞ்சியை கழுவிட்டு கேடிவில படம் போட்டாங்களேன்னு உக்காந்தேன், புச்சுக்குன்னு புடுங்கி விட்டு போட்டாங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்க என்ஜாயா இருக்கீங்க, தாத்தாவுக்கு பிடிச்ச குழம்ப செஞ்சுக்கிட்டு நல்லா ருசியா தின்னுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஆனா எங்க குடும்பத்துல அப்படியா? என் மாமியார் என்ன குழம்பு வைக்க சொல்லுதோ அதைத்தையும் வைக்கணும், என் நாத்தனாருக்கு பிடிச்சதை அப்பப்ப செஞ்சு கொடுக்கணும். இப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்க ஆச்சி. கரண்டும் போயிருச்சு, இனிமே மசாலாவும் அரைக்க முடியாது. அதே கழனி புளிச்சாறு வச்சு விட்டுட்டு வந்தேன் ஆச்சி. கழனி புளிச்சாருக்கும் உருளைக்கிழங்குக்கும் அப்படி இருக்கும்ல.
ஆத்தாடி ஆத்தா, இல்லைனா மட்டும் நீ விதவிதமா அப்படி செஞ்சு அடிக்கிருவ. ஆட தெரியாதவனுக்கு பெரு கோணேன்னு சொன்ன மாதிரி அப்படியே சமைக்க தெரியாத உனக்கு நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன் பிகு மட்டும் பண்ணிக்கிருவா.
என்ன ஆச்சு இப்படி சொல்லி புட்டிங்க? நான் எப்படி சமைப்பேன்னு என் வீட்டுல வந்து என் நாத்தனார்கிட்ட கேளுங்க, என் மாமியார்கிட்ட கேளுங்க, அவங்க என்னைய பத்தி சொல்லுவாங்க.
அடியா, உன் மாமியார் சொன்னதுனால தாண்டி உன்னை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு குழம்பு அளவு வைக்க தெரியாதாம்ல, ஒரே நாரடிக்கிற உன் மாமியாரு.
ம் அதானே என்னை பத்தி குறை சொல்லாட்டி அந்த கிளடியால இருக்க முடியாதே. அந்த கிளடிக்கு சோத்த போடுறதே பெருசு, இதுல வேற மகாக்காரிய வேற கூட்டிட்டு வந்து வச்சிருக்கா. அவளுக்கும் விதவிதமா சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கையிலேயே இந்த பேச்சா? எனக்கு வார கோபத்துக்கு அந்த கிளடியெல்லாம் அப்படி வருது ஆச்சி. எம்பிட்டு வேலை பாக்குறேன், என்னால முடியல ஆச்சி.
அடியா, என்னட்டி இவ, ஒரு மூணு நாலு பேருக்கு சமைக்கிறதுக்கே இந்த பாடா இருக்கு. நான்லாம் அந்த காலத்துல கூட்டு குடும்பமா தாண்டி இருந்தோம். ஒரு குடும்பத்துல இருபது பேர் இருப்பாங்க. காலையிலே எந்திரிச்சு ஒரு பானை சோறு வடிப்பேன். அம்பட்டு பேருக்கும் குழம்பு வச்சு பொரியல் வச்சு அவியல் வச்சு அம்பட்டு அப்படி வைப்பேன்டி. என்ன இப்ப என்ன பிகு பண்ணிக்கிற? நான் பாக்குற நேரம் வீடடங்கி எங்க இருக்கிற? இப்படித்தான் டை டை டைன்னு ஒவ்வொரு வீட்டுக்கா போய் புரணி பேசுற. என்னமோ விதவிதமா சமைச்சு போட்டாலாம்ல போட்டா. எந்த நேரம் பார்த்தா உன் புருஷன் கவரும் கை மாத்தே போறான். அடிக்கடி போன போட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா சமைக்கிறேன்னு சொல்லுவியாட்டி.
ஆச்சி அது வந்து அது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ஆசையா திங்கணும் போல இருக்கும், வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
இந்த வந்துருச்சா உன் வாயில இருந்து? உன் புருஷன் எல்லாம் கடையில இருந்து வாங்கிட்டு வந்து குடுக்குறான். என்னமோ வேலை வெட்டி முடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. அப்ப உன் மாமியார் சொன்னது சரிதான் போல இருக்கு. குழம்பும் வைக்க மாட்டேன், ஒரு வேலையும் செய்ய மாட்டா போல இருக்கு.
ஆச்சி என் மாமியார் பேச்சையெல்லாம் நம்பாதியா ஆச்சி. என்னை பத்தி குறை சொல்றதுக்கே அதுக்கு ஒரு பொழப்பு. ஒரு நாளும் இல்லாட்டியும் ஒரு நாளும் நான் தான் ஆச்சி சமைக்கிறேன், நல்லா தின்னுட்டேன் கிடக்கு. என்னை குறை சொல்லாட்டி அதால இருக்க முடியாது கிளட்டு சிரிக்கிக்கு.
அது என்னமோ உண்மைதாண்டி. ஒரு நாள் கடையில வாங்கி சாப்பிடலாம், ரெண்டு நாள் கடையில இருந்து வாங்கி சாப்பிடலாம். ஆனா நிறைய வாங்கி சாப்பிட முடியுமா? அப்ப நீ வீட்டுல வேலையும் செய்யத்தான் செய்யற. அப்புறம் ஏன் உன் மாமியார் உன்னைய பத்தி இம்புட்டு குறை சொன்ன?
ஆச்சி எந்த காலத்துல இருக்கீங்க? மாமியார்னாலே மருமகளை குறை சொல்றதுக்கு தானே பிறந்து வளர்ந்துருக்காங்க. ஏன் உங்க மருமகளை நீங்க குறை சொல்லாததா அம்புட்டு குறை இந்த ஊரே சொல்லி வச்சிருக்கீங்கல்ல?
அடியா, அவ கிடக்கடி கிறுக்கு பையன் உள்ள. ஒரு வாய் கஞ்சி ஊத்தாத சிரிக்கிய ஊர் ஊரெல்லாம் சொல்லி கொடுக்கணும். பேசாம கிளடி கட்டைய விட்டுப்புட்டு என் புள்ளைய மட்டும் கூட்டிக்கிட்டு போயிட்டா. நான் தானே பெத்தேன், என் மகன் மட்டும் இனிக்குது, நாங்க கசக்குதா? அங்க என்ன கறி குழம்பு வேணும் மீன் குழம்பு வேணும் நான் கேக்குறோம். அவ காசு கஞ்சியில கொஞ்சோண்டு கொடுத்தா போதும். பாரு, வயசான காலத்துலயும் நான் தான் சமைக்கணும் துவைக்கணும்.
எல்லாம் தலையெழுத்து. மருமகக்காரிய பத்தி பேசினாலே பத்திக்கிட்டு வருதுடி. அவ பேச்ச எடுக்காத, அவ பேச்ச எடுக்காதடி.
ஆச்சி ஆச்சி கோவப்படாதீங்க.
கரண்ட் எளவு வேறல போய் தொலைஞ்சிருச்சு. இல்லைன்னா டிவி போட்டு ஆன் பண்ணி நாடகத்தையாவது பார்த்துக்கிட்டு இருப்பேன். என்னத்த செய்ய?
ஆக மொத்தத்துல ஆச்சி உங்களுக்கு மாமியார் மருமகள் சண்டை பார்க்க முடியாம இருக்க முடியாது போல இருக்கே.
அடியா பாடி பாக்கத்தவள.
சரி ஆச்சி, உக்காந்து நல்லா வேடிக்கையா பாருங்க. நான் வசதி அக்கா வீட்டுக்கு போறேன்.
ஆக மொத்தத்துல உன் வீட்டுல போய் வேலை வெட்டி பார்க்க மாட்டேன், அடுத்த வீட்டுக்கு போவேன். என்ன சாப்பாடு, என்ன சாப்பாடு, என்ன ருசியா இருக்கு. என்னது நம்ம வாட்டுக்கு மடக்கு மடக்கு மடக்குன்னு தின்னுக்கிட்டே இருக்கோம். அண்ணன் வேற மூஞ்சி சரியில்லாம வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணே நீ இன்னும் சாப்பிடலையா அண்ணே? சாப்பிடுனே, மணி ஆச்சுல.
இல்லம்மா ராதிகா, நான் அப்புறமாட்டி சாப்பிடுறேன், நீ சாப்பிடுமா?
ம் சரிண்ணே. என்ன அண்ணன் மூஞ்சியே சரியில்லை. வீட்டுல இருந்து அண்ணன் கல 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 கலன்னு இருக்கும், ஏன் இப்படி இருக்கு? அண்ணே உடம்பு எதுவும் சரியில்லை அண்ணே, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ம், உடம்புலாம் நல்லாத்தான் இருக்கு, மனசுதான் சரியில்லை.
அண்ணே நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ என்னென்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க? அண்ணே
ஆ ஆ என்ன ராதிகா?
உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன்.
ம், எனக்கு என்னம்மா கேடு, நான் நல்லாத்தான் இருக்கேன்.
என்ன அண்ணியோட எதுவும் சண்டையா இருக்குமோ? அண்ணன் பேச்சே சரியில்லை. ம், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அடிச்சுக்குவாங்க, சேர்ந்துக்குவாங்க, நம்ம போய் தலையிட முடியுமா? என் புருஷனெல்லாம் தூக்கி போட்டு மிதிப்பேன், ஓடி அங்க வந்து பேசுவாரு, அதெல்லாம் சண்டையெல்லாம் சமாதானம் ஆயிரும். நம்ம போய் எதுக்கு குறுக்க பேசுவாங்க? நம்ம வேலை எது? நல்லா திங்கணும், நல்லா சாப்பிடுவோம்.
சின்ன பொண்ணு, என்னைய நீ மறந்துட்டு இன்னொருத்தவனை நீ எப்படி மனசால நினைக்க முடிஞ்சிச்சு? உன்னை நான் ரெண்டு வருஷமா லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணேன், என்னைய மறந்துட்டியா சின்ன பொண்ணு? என் பக்கத்துல உலக அழகி ஐஸ்வர்யா நின்றாலும் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன். என் ஐஸ்வர்யாவே நீதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் சின்ன பொண்ணு. ஆனா ஆனா எனக்கே நீ துரோகம் பண்ணிட்டியே சின்ன பொண்ணு, துரோகம் பண்ணிட்டியே. நெட்ட மாமா நெட்ட மாமா நெட்ட மாமா மூச்சுக்கு முன்னூறு வாட்டி கூப்பிடுவியே, இப்ப முட்டைக்கண்ணன் தான் உனக்கு பிடிச்ச ஆள் ஆயிட்டானா? அவன் மூஞ்சியும் முகர கட்டையும் கண்ணுல முட்டை கண்ணுதே இருக்கு, அத பார்த்தா நீ மயங்கின சின்ன பொண்ணு. என் அழகும் அறிவும் அஜித்துக்கு மாறி மாறி போட்டிருக்கிற கோட்டுக்கும் மயங்கிதானே என்னை லவ் பண்ணுன சின்ன பொண்ணு. இப்ப முட்டை கண்ணன் தான் உனக்கு பிடிச்சவனா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, உனக்கு யார பிடிச்சிருந்தாலும் தைரியமா வந்து என்கிட்ட சொல்லிருக்கலாமே சின்ன பொண்ணு. நானே அவன் கூட உன்னைய சேர்த்து வச்சிருந்திருப்பேனே. அதை விட்டு புட்டு நடு ரோடுல முட்டை கண்ணா முட்டை கண்ணான்னு சொல்லி ரொமான்ஸ் பண்றியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. அதை பார்த்ததுல இருந்து என் நெஞ்சே வெடிச்சிருச்சே சின்ன பொண்ணு. ஒருவேளை நான் அதிகமா சம்பாதிக்காதனால சின்ன பொண்ணுக்கு என்னைய பிடிக்காம போயிருச்சோ?
பணம் மட்டும் வாழ்க்கையா இந்த பாழா போன உலகத்துல? பணம் மட்டும் வாழ்க்கையா இந்த பாழா போன உலகத்துல? பணம் என்றால் கதவுகள் திறக்குது, கனவிலே மிதக்குது பறக்குது, மனசுதான் தெருநாயா எங்கோ அலையுது. என் பொண்டாட்டிக்கு என்னையும் பிடிக்காம போயிருச்சு. இத நான் யார்கிட்ட சொல்லி அழுக?
ராதிகா, வேற எதுவும் வேணுமாமா?
அண்ணி வேற எதுவும் வேணாம் அண்ணி.
ஏமா ராதிகா, இன்னும் கொஞ்சம் வாங்கி சாப்பிட வேண்டியதானே?
அண்ணி எனக்கு பருப்பு, கீரை, அப்பளம் இதெல்லாம் பிடிக்காது அண்ணி. எனக்கு மீன், கறி, மட்டன், சிக்கன் இப்படித்தான் பிடிக்கும். அதான் நான் இன்னைக்கு நல்லாவே சாப்பிடல. நாளைக்காவது மீன் குழம்பு வைங்க அண்ணி.
ம், இவளுக்கு மீன் கறின்னு ஆக்கி போட்டே எங்க சொத்துலாம் கரைஞ்சு போயிரும் போல இருக்கு. ஆ சரி ராதிகா, எங்க இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க.
எனக்கு ஒண்ணும் வேணாம்.
ஏங்க வேணாம் சொல்றீங்க? நேத்து நைட்ல இருந்து நீங்க ஒழுங்காவே சாப்பிட மாட்டீங்க, சாப்பிடுங்க கொஞ்சமாவது.
நான் தான் வேணாம்னு சொல்றேன்ல.
ஏன் நெட்ட மாமா நேத்துல இருந்து என் மேல கோவமா இருக்காங்கன்னே தெரியலையே, மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்?
அண்ணி காலையில இருந்து அண்ணன் டென்ஷனாவே இருக்காங்க. எதுவும் உங்களுக்குள்ள சண்டையா அண்ணி?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ராதிகா. ஏங்க கொஞ்சமாவது சாப்பிடுங்களேன்.
ஏய், நான் தான் சாப்பாடு வேணாம்னு சொல்றேன்ல. அம்மா, அம்மா,
ஏன் நெட்டு மாமா என்னை பார்த்தாலே கோவப்படுறாங்கன்னு தெரியவே இல்லையே. நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஆஹா ஆஹா, இது என்ன கண்கொள்ளா காட்சியா இருக்கு. அண்ணன் எப்பயுமே அண்ணிய திட்டவே மாட்டாங்க. செல்லக்குட்டி, நாய்க்குட்டி, பன்னிக்குட்டின்னு சொல்லி கூப்பிட்டு செல்லமா கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அண்ணன் சரியான திட்டு திட்டிவிட்டாங்க. எதுவும் பெரிய சண்டையா இருக்குமோ?
ஏன் இப்படி என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுகிறாங்கன்னு தெரியலையே. நான் என்ன தப்பு பண்ணினேன்? நான் ஒரு தப்புமே பண்ணவே இல்லையே.
அம்மா,
இந்த வாரம் சின்ராசு. என்னல சின்ராசு?
அம்மா, எனக்கு பசிக்குதுமா, சோறு போட்டு கொண்டு வாங்க.
என்னடா இது, பொண்டாட்டி சோத்து தட்டோட நின்னுகிட்டு இருக்கா, என்னைய கூப்பிட்டு சோறு போட்டு தாங்கன்னு சொல்றேன். ஒருவேளை புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எதுவும் சண்டையா இருக்குமா? அண்ணே அம்மாவை கூப்பிட்டுல சோறை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை அண்ணனுக்கும் அண்ணிக்கும் பெரிய சண்டையா இருக்குமோ? இந்த அண்ணனோட சப்போர்ட் இருக்க கண்டுதானே இந்த அண்ணி ரொம்ப ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து சாப்பு. ஏல சின்ராசு, அதான் உன் பொண்டாட்டி சோத்து தட்டோட நிக்கிறாள்ல, வாங்கி சாப்பிட வேண்டியதானே?
அம்மா, உங்க கையால சாப்பிடணும்னு எனக்கு ஆசையா இருக்குமா, சோத்தை போட்டு கொண்டு வாங்க.
சரியில சரியில, இந்த போட்டு கொண்டு வரேன். என்ன சின்ராசு எப்பயும் பொண்டாட்டி குடுக்கறதையே வாங்கி வாங்கி சாப்பிடுவான். இன்னைக்கு என்னைய சோத்த போட்டு கொண்டு வான்னு சொல்றேன். சரி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதோ சண்டை போல இருக்கு. இப்ப அடிச்சுக்கிருவாங்க, பின்னாடி சேர்ந்துக்கிருவாங்க. நம்ம போய் சோத்த போட்டுட்டு வந்து கொடுப்போம்.
இவ மூஞ்சிய பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது.
என் மூஞ்சிய கூட இவங்க பார்க்க மாட்றாங்க. என்னை இவங்களுக்கு பிடிக்காம போயிருச்சா?
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மேல எனக்கு என்ன கோபம்? எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்த வாழ்விலும் அர்த்தம் உண்டு. புது உறவு புது நினைவு. லலலலலலல, லலலலலலல, லலலலலலலலலல. வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம இப்படி சோபால படுத்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறது என்ன ஆனந்தமா இருக்கு. ரொம்ப பொம்பளைகளா இருந்தாலே கழுவுறது, மொழுகிறது, தேய்க்கிறது, சுத்தம் பண்றது, வீட்டு வேலை பார்க்கறது, பண்டம் கழுவுறது, எப்ப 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 செத்த நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியல. ஆனா இன்னைக்கு பழைய கஞ்சியை குடிச்சிட்டு எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு. பிள்ளைக்கு இட்லி ரெண்டு வாங்கி கொடுத்து அது ஸ்கூலுக்கு போயிருச்சு. இருந்த கஞ்சியை நானும் கொஞ்சம் குடிச்சிட்டு என் மாமியாருக்கு கொஞ்சோன்னு இருக்கு. இன்னைக்கு பூரா ரெஸ்ட் தான். ஆசை ஆசையா இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமலை பொழிகிறதே இதயங்கள் நனைகிறதே. எடுவட்ட திருக்கி பசிக்குதேன்னு அடுப்படிக்குள்ள போய் பார்த்தா பழைய கஞ்சியும் ஊறுகாயும் வச்சிருக்கா. வயசான கிழவியால திங்க முடியுமா? எப்படி சோபால படுத்துக்கிட்டு நல்லா பாட்டு பாடி ராகம் பாடிக்கிட்டு இருக்கா. லலலலலலல, லலலலலலல, லலலலலலலலலலல, ஹே, ஹே, ஹே. அடியா அடியா, என் வீட்டு மருமகக்காரி. அடியா, நான் கூப்பிடுறது கூட கேட்காம என்னவா சவுடாம படுத்துக்கிட்டு கிடக்கா? ஹம், இந்த கிழவி வந்துருச்சா செத்த நேரம் நான் சந்தோஷமா இருந்துடக்கூடாதே, அப்படியே வயிறு பத்திக்கிட்டு எரிஞ்சிரும். என்னத்தே? ம், நன்னத்தே. அடியா, மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. ம், ஒரு சோறு வைக்கல, குழம்பு வைக்கல, கறி வைக்கல, இப்படி சவுடாம சோபால வந்து படுத்து கிடக்குறவ. எனக்கு பசிக்குதுடி. அத்தே, அதான் காலையிலேயே சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிட்டேனே. என்னது செஞ்சு வச்சிட்டியா? இப்பத்தே போய் உருட்டிட்டு வரேன், ஒண்ணும் காணோம். அதான பார்த்தேன், திருட்டு பூனை இன்னம்மா உருட்டாம இருந்திருக்கும், உருட்டிட்டு தான் வந்து நிக்கிறாக்கு. அத்தே, இப்ப தாத்தே நானும் சாப்பிட்டுட்டு வரேன், என்னத்தை இல்லைன்னு சொல்றீங்க? என்னடி அளவு மக்கா, எனக்கு கண்ணு தெரியலன்னு சொல்லி கண்ணாடியும் மாட்டியாச்சு, அங்க இல்லையேடி. அத்தே, ஒழுங்கா நீங்க பாத்துக்க மாட்டீங்கத்தே. நேத்து வச்ச பழைய கஞ்சியும் ஊறுகாவும் இருந்துச்சா இல்லையா? ஆமா இருந்துச்சு. அதான் தே இன்னைக்கு மத்தியான சாப்பாடு நல்லா எடுத்துட்டு வந்து கரைச்சு குடிங்க தே, குளு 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 குளுன்னு இருக்கும். என்னது பழைய கஞ்சியை நான் குடிக்கணுமா? என்ன மசத்துக்கு நான் குடிக்கணும்? என் புள்ள இரவும் பகலும் கடுமையா உழைச்சு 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 உன் கையில தானடி கொட்டுது.
ஒரு ஆனை மாறினா சாப்பாடு செய்யாம நேனா மினுக்கி மாதிரி மினுக்கிக்கிட்டு தெரியுறா, மினுக்கிக்கிட்டு. ஒண்ணும் இல்லாத சிரிக்கிக்கு இவ்வளவு கொழுப்பா? இங்க பாருட்டி எடுவட்ட சிரிக்கி, ஒழுங்கா மரியாதையா போய் உலைய வச்சு குழம்ப வை, இல்லைன்னா என் புள்ளைகிட்ட சொல்லி கொடுத்து போடுவேன். வயசான கிழவின்னு கூட பார்க்காம பழைய எஞ்சியா கொடுக்க பாக்குற? நான் ஏண்டி குடிக்கணும்? அதை நீ குடி. ஒண்ணும் இல்லாத சிரிக்கி, நீ குடி அதை. நான் எதுக்கு குடிக்கணும்? நான் ரெண்டு புள்ளைய பெற்றிருக்கேன்டி, கோயில் காலை மாறி. இந்த வீட்டுல சாப்பாடு சரியில்லைன்னா நான் அந்த வீட்டுல போய் சாப்பிட போறேன். ஆனா நீ ஒத்த புள்ளைய பெற்றிருக்க, அடங்கி இருந்துக்க, அம்பிட்டுத்தேன் சொல்லிவிட்டேன். என்ன அத்தே வாய் ரொம்ப ஓவரா வருது? இருக்கிறத தானே திங்க சொல்றேன், இல்லாததையா திங்க சொல்றேன்? நாங்களும் அதை தானே குடிச்சோம். என் புள்ள அதைத்தையும் குடிச்சிச்சு, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு என்ன? அடியா நீங்க குடிக்கலாமுடி, நான் என்னத்துக்கு குடிக்கணும்னு கேக்குறேன். ஒழுங்கா மறுவாதையா போய் உலைய வச்சு குழம்பு வை, இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேற. தெரு வீட்டுல இருந்து வந்தவளுக்கு இம்புட்டு திமிருனா, நான் சொத்து பத்தோட வந்தவடி எனக்கு இம்புட்டு திமிரு இருக்கு. என்கிட்டயே ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க, எப்ப பார்த்தாலும் வெறும் கையோட வந்தவ, வெறும் வீட்டுல இருந்து வந்தவ, பிச்சைக்கார சிரிக்கின்னு எப்ப பார்த்தாலும் என்னையவே ஏளனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நானு இந்த வீட்டுக்கு வரும்போது நகை நட்டு சீர்சனத்தை எல்லாம் கொண்டுட்டே வந்தேன். உங்க குடிகார மயந்தையும் எல்லாத்தையும் குடிச்சு குடிச்சு அழிச்சு விட்டாரே. ஆமாண்டி, உன்னை என்னைக்கு கல்யாணம் முடிச்சு இங்க கூட்டிட்டு வந்தோமோ அன்னைக்கு என் பையன் குடிகாரன் ஆகி போயிட்டானே. ஆத்தா தாத்தா தாத்தா, மித்த நாள் மட்டும் அப்படியே தெளிவா இருந்த மாதிரிதான். குடிகார பயலை ஏன் தலையில கட்டி வச்சு நான் நாலு கிழமையும் அழுதுகிட்டு கிடக்கேன். தெரிஞ்சிருக்கி மகளுக்கு வாய பாரு வாய, இனிமே பேசினா வாய உடைச்சு புடுவேன்டி, வாய உடைச்சு புடுவேன். இங்க நீங்க உடைங்க பாப்போம். நீங்க உடைக்கிற வரைக்கும் நான் என்ன புளியங்காவா பறிச்சுக்கிட்டு கிடப்பேன்? தூக்கி போட்டு மிதிச்சு புளியன் பாத்துக்கிறீங்க. இங்க பாருங்க, பழைய கஞ்சியும் ஊறுகாவும் இருக்கு. குடிக்க முடிஞ்சா குடிங்க, இல்லைன்னா உங்க பெரிய மயன் வீட்டுக்கு போய் கறிச்சோறு போய் சாப்பிடுங்க. இப்ப தானே சொன்னீங்க இந்த மயன் வீட்டுல இல்லாட்டி அந்த மயன் வீட்டுல போய் சாப்பிடுவேன்னு, போக வேண்டியதானே. யாத்தே யாத்தே, என்னை வீட்டை விட்டு வெளியில போ சொல்லிவிட்டாளே சொல்லிவிட்டாளே, நான் எங்க போவேன் எங்க போவேன்? ஒரு வயசான கிழவின்னு கூட பார்க்காம இப்படி பேசுறாளே, வாடி போடி பொட்டக்கண்ணின்னு பேசுறா. என் புள்ள இருந்து இப்படி பேச விட்டுருப்பானா? சீ, இந்த வீட்டுல நிம்மதியா கூட இருக்க முடியாது. செத்த நேரம் சந்தோஷமா இருந்துட்டேனா இந்த கிழடிக்கு பொறுக்கல. சீ, தள்ளுங்க அங்கிட்டு, வெளியில போயாவது கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்துட்டு வாரேன். ஆத்தே ஆத்தே, ஒரு பஜாரி எல்லாம் என் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன். என்ன போடு போடுவா, என் புள்ள சுப்பிரமணி வரட்டும் வரட்டும். ஆமா, சுப்பிரமணி வந்து அப்படியே நீ நாலு மிதி மிதிக்கிற மாதிரிதேன். அவரை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்காம இருந்தா சரிதேன். இப்போ உள்ள சிறுக்கிகளுக்கு மாமியார் இருக்கிறதே இடைஞ்சலால இருக்கு. அதுக்கு என்ன நான் என்ன குளத்துல போயா விழுக முடியும்? சுப்பிரமணி சுப்பிரமணி.